அமெரிக்கா போகும் நம்ம பிரதமர் மோடி, ட்ரம்ப் மனசு இறங்குவாரா? இந்தியாவோட பொருளாதாரம் என்ன ஆகும்? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செஞ்ச அதிரடி நடவடிக்கை உலக நாடுகளுக்கே தலைவலியை கொடுத்துச்சு. அதுல நம்ம இந்தியாவும் தப்பல. அமெரிக்காவிற்கு நாம ஏற்றுமதி செய்யற பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்கார் ட்ரம்ப். இதனால ஏழு புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் கோடி வர்த்தகம் செய்யற இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார சரிவுன்னு பல பிரச்சனைகள் வரும் அபாயம் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஐநா சபை கூட்டத்துக்காக பிரதமர் மோடி அடுத்த மாசம் அமெரிக்கா போறார். அங்க ட்ரம்பை நேரில் சந்திச்சு இந்த வரி உயர்வை குறைக்க பேச்சுவார்த்தை நடத்துவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இது இந்தியாவோட வர்த்தகத்துக்கு ரொம்ப முக்கியம். இந்த சந்திப்பை பொறுத்துதான் சீனா, ரஷ்யா மாதிரியான மத்த நாடுகளோட நம்ம வர்த்தக அணுகுமுறை எப்படி இருக்கும்னு முடிவு செய்யப்படும்னு சொல்லப்படுது. அமெரிக்கா இந்தியா வர்த்தகம் ட்ரம்போட முடிவால தலைகீழா மாறுமா? இல்ல மோடியோட பேச்சுவார்த்தையில ட்ரம்ப் மனசு மாறி வரி குறைப்பு பண்ணுவாரா? இது பற்றி உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.